அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் பற்றிய கேள்வி பதில் பகுதி நான்கு. வாங்க பார்க்கலாம். பகுதி மூன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில்: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய வீட்டில் மரணமடைந்தார்கள்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. யாரெல்லாம் சரியாக பதில் அனுப்பியவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒன்றாவது கேள்வி, குரானின் முதல் வசனம் இறங்கிய இடம் எது? ஆப்ஷன் ஏ ஜூதி மலை, ஆப்ஷன் பி ஹீரா குகை, ஆப்ஷன் சி துவா பள்ளத்தாக்கு. சரியான விடை ஆப்ஷன் பி ஹீரா குகை. இரண்டாவது கேள்வி, ஒரு நற்செயலை செய்தால் எத்தனை மடங்கு நன்மை உண்டு? ஆப்ஷன் ஏ முப்பது மடங்கு, ஆப்ஷன் பி இருபது மடங்கு, ஆப்ஷன் சி பத்து மடங்கு. சரியான விடை ஆப்ஷன் சி பத்து மடங்கு. மூன்றாவது கேள்வி, திருக்குரானில் ஒரு இடத்தில் மட்டும் வரும் நபித்தோழரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஜைத்து ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சரியான விடை ஆப்ஷன் பி ஜைத்து ரலியல்லாஹு அன்ஹு. நான்காவது கேள்வி, இறைவனின் வாள் என்று அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு. ஐந்தாவது கேள்வி, மறுமையில் ஒரு நாளின் அளவு என்ன? ஆப்ஷன் ஏ ஐநூறு ஆண்டுகள், ஆப்ஷன் பி ஆயிரம் ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரம் ஆண்டுகள். ஆறாவது கேள்வி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
சரியான விடை ஆப்ஷன் சி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏழாவது கேள்வி, நம் மார்க்கத்தின் தந்தை யார்? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி, ஆப்ஷன் பி ஆதம் நபி, ஆப்ஷன் சி முகமது நபி. சரியான விடை ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி. எட்டாவது கேள்வி, ஆதம் நபி எதனால் படைக்கப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ ஒளியால், ஆப்ஷன் பி மண்ணால், ஆப்ஷன் சி நெருப்பால். சரியான விடை ஆப்ஷன் பி மண்ணால். ஒன்பதாவது கேள்வி, ஆதம் நபியின் மனைவி பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஹத்திஜா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் சி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். பத்தாவது கேள்வி, கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? ஆப்ஷன் ஏ எண்பத்தி ஐந்து ஆண்டுகள், ஆப்ஷன் பி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள், ஆப்ஷன் சி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். பதினோராவது கேள்வி, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்பாறையில் அடித்தபோது எத்தனை நீர் ஊற்றுகள் பீறிட்டு எழுந்ததாக இறைவன் கூறுகிறான்? ஆப்ஷன் ஏ பத்து நீரூற்றுகள், ஆப்ஷன் பி பன்னெண்டு நீரூற்றுகள், ஆப்ஷன் சி எட்டு நீரூற்றுகள். சரியான விடை ஆப்ஷன் பி பன்னெண்டு நீரூற்றுகள். பன்னெண்டாவது கேள்வி, மறுமை நாளில் முதல் முதலாக ஆடை அணிவிக்கப்படும் நபி யார்? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பதிமூணாவது கேள்வி, இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் இறையில்லம் எது என குர்ஆன் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ மஸ்ஜிதுல் ஹரம், ஆப்ஷன் பி மஸ்ஜிதுல் நபவி, ஆப்ஷன் சி மஸ்ஜிதுல் அக்ஸா.
சரியான விடை ஆப்ஷன் ஏ மஸ்ஜிதுல் ஹரம். பதினான்காவது கேள்வி, மலைகளை குடைந்து குகைகள் அமைத்து வாழ்ந்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ சமுது சமுதாயம், ஆப்ஷன் பி ஆது சமுதாயம், ஆப்ஷன் சி ஆது அண்டு சமுது சமுதாயம். சரியான விடை ஆப்ஷன் பி ஆது சமுதாயம். பதினைந்தாவது கேள்வி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க முற்படும் போது அல்லாஹ் எந்த பிராணியை இறக்கினான்? ஆப்ஷன் ஏ ஒட்டகம், ஆப்ஷன் பி மாடு, ஆப்ஷன் சி ஆடு. சரியான விடை ஆப்ஷன் சி ஆடு. பதினாறாவது கேள்வி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியில் வந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ யாக்குப் நபி, ஆப்ஷன் பி முகமது நபி, ஆப்ஷன் சி மூசா நபி. சரியான விடை ஆப்ஷன் பி முகமது நபி. பதினேழாவது கேள்வி, யானை படையினரை பற்றி அல்லாஹ் எந்த சூறாவில் கூறுகிறான்? ஆப்ஷன் ஏ சூரத்துல் பக்கரா, ஆப்ஷன் பி சூரத்துல் ஃபீல், ஆப்ஷன் சி சூரத்துல் லுக்மான். சரியான விடை ஆப்ஷன் பி சூரத்துல் ஃபீல். பதினெட்டாவது கேள்வி, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எத்தனை வயதில் திருமணம் நடந்தது? ஆப்ஷன் ஏ பதினைந்து வயதில், ஆப்ஷன் பி பன்னெண்டு வயதில், ஆப்ஷன் சி பதினெட்டு வயதில். சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினைந்து வயதில். பத்தொன்பதாவது கேள்வி, குரானை பாதுகாப்பது யார் பொறுப்பில் உள்ளது? ஆப்ஷன் ஏ நபிமார்கள், ஆப்ஷன் பி அல்லாஹ், ஆப்ஷன் சி மலக்குகள். சரியான விடை ஆப்ஷன் பி அல்லாஹ். இருபதாவது கேள்வி, குரானில் மிகச்சிறிய அத்தியாயம் எது? ஆப்ஷன் ஏ சூரத்துல் பாவுன், ஆப்ஷன் பி சூரத்துல் ஃபலக், ஆப்ஷன் சி சூரத்துல் கௌசர்.
சரியான விடை ஆப்ஷன் சி சூரத்துல் கௌசர். இது உங்களுக்கான கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவியர்களில் அதிகம் நேசித்த மனைவி யார்? இந்த கேள்விக்கான ஆன்சர் ஏயா பியா சியான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் தீனியா சம்மந்தமான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள தீனியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களையும் என்னையும் இன்னொரு வீடியோவில் அல்லாஹ் கொண்டு சேர்த்து வைப்பானாக. சுபானக அல்லாஹுமா வபிஹம்திக அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க.